Friends, welcome to Rukzone1. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருக்க வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா? நீங்கள் அதை download பண்ணணும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு நீங்கள் அந்த ஸ்டேட்டஸ் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ இப்போ வீடியோவில் நான் சொல்லியிருக்க மாதிரி இந்த tricks ஐ வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதுக்காக தனியாக நீங்கள் ஒரு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் download பண்ணுறதுக்காக ஒரு ஆப்பெல்லாம் இன்ஸ்டால் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபைல் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் இன்டர்னல் ஸ்டோரேஜ் ஓப்பன் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா கீழே ஆண்ட்ராய்டு அப்படின்னு இருக்கும். ஆண்ட்ராய்டை ஸ்க்ரோல் பண்ணுங்கள். இதில் மீடியாவை கிளிக் பண்ணுங்கள். மீடியாவை கிளிக் பண்ணிங்கன்னா இதில் வாட்ஸ்அப்பை கிளிக் பண்ணிங்கன்னா இதில் மீடியாவை கிளிக் பண்ணுங்கள். மீடியாவை கிளிக் பண்ணிங்கன்னா இதில் ஸ்டேட்டஸஸ் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்டில் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஸ்டேட்டஸஸ் கிளிக் பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப்பில் மற்றவங்கெல்லாம் போட்டிருக்க ஸ்டேட்டஸை நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லையா? அந்த ஸ்டேட்டஸ் எல்லாமே இந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் பார்த்த ஸ்டேட்டஸ் எல்லாமே இந்த இடத்துல வந்து சேவ் ஆகிருக்கும். ஸோ இந்த இடத்துல சேவ் ஆகிருக்க ஸ்டேட்டஸை வந்துட்டு நீங்கள் கிளிக் பண்ணி வேற யாருக்காவது ஷேர் பண்ணுறதா இருந்தாலும் ஷேர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஸ்டேட்டஸ் வைக்கிறதா இருந்தாலும் உங்கள் அக்கௌண்ட்டில் நீங்கள் ஸ்டேட்டஸ் வச்சுக்கலாம். இதுக்காக வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸை download பண்ணுறதுக்காக தனியாக ஒரு ஆப்பை வந்துட்டு நம்ம download பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.